விடுதலை சிறுத்தைகளுடைய விடுதலை கலை இலக்கிய பேரவையின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த இளவந்திகை திருவிழாவிற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற மாநில செயலாளர் கவிஞர் ஆசிரியர் மரியாதைக்குரிய தோழர் யாளநாதி அவர்களே வரவேற்பு புறையாற்றி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய மாவட்ட செயலாளர் தோழர் அரியால் வளவன் அவர்களே இந்த அழகிய நிகழ்வை ஒரு அழகியலாக நெறிப்படுத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய கவிஞர் வெண்ணிலவன் அவர்களே இந்த நிகழ்வை சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய தோழர்கள் மாநில நிர்வாகிகள் இளஞ்சேகுவார் அவர்களே பாலசிங்கம் அவர்களே தகடூர்மா தமிழ்ச்செல்வன் அவர்களே துவக்க உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய கட்சியினுடைய முதன்மை செயலாளர் தோழர் ஏ சி பாவரசு அவர்களே இந்த நிகழ்விலே உரையாற்ற வருகந்துள்ள நம்முடைய திரைப்பட இயக்குனர் தோழர் கோபி நயனார் அவர்களே நிறைவாக நம்மிடையே உரையாற்ற இருக்கின்ற தமிழ்நாட்டுடைய திசைவெளி போக்கை தீர்மானித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களே இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கின்ற அத்தனை தோழர்களுக்கும் இந்த நிகழ்விலே எழுச்சி தமிழர் அவர்களால் விருதுகளை பெற்று சிறப்பித்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய எழுத்தாளர் ஜெயராணி அவர்களே யவனிக்கா ஸ்ரீராம் ஸ்ரீராம் அவர்களே எழுத்தாளர் ஸ்ரீதர கணேசன் அவர்களே பேராசிரியார் ராமசாமி அவர்களே புதிய மாதவி அவர்களே ஜம்புலிங்கம் அவர்களே நீதிமணி அவர்களே இயக்குனர் ஜெயக்குமார் அவர்களே இயக்குனர் எழில் பெரியவேடி அவர்களே கவிஞர் இளமாறன் அவர்களே இந்த நிகழ்வோடு இணைந்து இந்த நிகழ்வை வெற்றிகரமாக சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற விடுதலை கலை இலக்கிய பேரவையினுடைய தோழர்களே உங்கள் அத்தனை பேருக்கும் விடுதலை சிறுத்தைகளின் சார்பினுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இது ஆறாவது ஆண்டாக இந்த இளவந்திகை திருவிழாவை நம்முடைய விடுதலை கலை இலக்கியின் பேரவின் சார்பாக நம்முடைய கவிஞர் நாதி அவர்கள் இதை தொடர்ந்து வழி நடத்தி வருகிறார்கள் சங்க இலக்கியங்களில் எப்படி இந்த விழாவை ஒரு பண்பாட்டு விழாவாக நடத்தினார்களோ அதே போல சமூகத்தில் சமூக மாற்றத்திற்காக ஒரு பண்பாட்டு மாற்றத்திற்காக களமாடி கொண்டிருக்கின்ற எழுத்தாளர்கள் இயக்குநர் திரைப்பட இயக்குநர்கள் எல்லாவற்றையும் தேடி பிடித்து அவர்களை ஊக்கப்படுத்துகின்ற விதமாக நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய கரங்களால் இந்த விருதுகளை வழங்குவது என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நம்முடைய எழுச்சி தமிழர் அவருடைய வாழும் காலத்தில் அவர்களை சிறப்பிக்கின்ற இந்த நிகழ்வு மிக முக்கியமானதாக நான் பார்க்கின்றேன் விடுதலை கலை இலக்கிய தோழர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்ற செய்திகளை மட்டும் சொல்லி நிறைவு செய்ய விரும்புகின்றேன் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழருடைய உரையை கேட்பதற்காகத்தான் நாம் வந்திருக்கின்றோம் எழுத்தாளர் பிரபஞ்சன் அவர்கள் ஒரு முறை பேசும்பொழுது கவிஞர்கள் எழுத்தாளர்கள் நாட்டை ஆள வேண்டும் என்று அவர் சொல்லியிருந்தார்கள் அவர்கள் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கும் போதுதான் அந்த உரையை அவர் வந்து தொடர்ந்தார் எழுத்தாளர்களும் பேச்சாளர்களும் அல்லது எழுத்தாளர்களும் கவிஞர்களும் இந்த மண்ணை நேசிப்பவர்கள் அவர்களால் தான் இங்கென்ற இங்கே நடக்கின்ற அடக்குமுறை ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக எப்படி அந்த மக்கள் கண்ணீர் சிந்துகிறார்களோ அந்த கண்ணீரை துடைக்கக்கூடியவர்களாக இருப்பார் என்று அன்றைக்கு அவர் சொல்லியிருந்தார்கள் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்றைக்கு ஒரு அரசியல் தலைவராக இருந்தாலும் அவர் தொடக்கத்திலே ஒரு கவிஞராக எழுத்தாளராக தன்னை இந்த களத்திலே என்னை போன்றவர்கள் இந்த களத்திலே வருவதற்கு அவருடைய எழுத்துக்கள் அவருடைய கவி வீச்சுக்கள் உரை வீச்சுக்கள் மிக முக்கியமான நான் பார்க்கின்றேன் தென் மாவட்டங்களிலே எழுந்த அந்த முழக்கம் எழுந்தி எழு திருப்பி அடி இது எத்தனை கவித்துவமான முழக்கம் என்பது எத்தனை பேருக்கும் தெரியும் இது ஒரு கவித்துவமான முழக்கம் அந்த முழக்கமே ஒரு கவிதையாக இந்த மக்களை அணுசு அமைப்பாக்க வேண்டும் இந்த மக்களை அமைப்பாக்கி இந்த களத்திலே நின்று அடக்குமுறை ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக போராடுவதற்கு இந்த கவிதைகள் துணையாக இருக்கும் என்கின்ற அடிப்படையில் தான் நம்முடைய தலைவர் அவர்கள் அந்த கவிதையை அடங்க மறு அத்துமீறி திமிரு எழு திருப்பி அடி என்கின்ற இந்த முழக்கம் மிக முக்கியமான முழக்கமாக நான் இதுவரை இந்த வரலாற்றிலே ஒரு புரட்சிகரமான ஒரு கவிதையாக நான் பார்க்கின்றேன் அவர் தொடக்கத்திலே அவர் எழுதிய கல்லூரி காலங்களில் எழுதிய கவிதைகளில் படைமுறை நடைமுறையே விடுதலை வழிமுறை நெஞ்சு பதைத்திடும் தலைமுறையை படைத்திடு புதுமுறை என நம்முடைய தலைவர் அவர்கள் இந்த கவிதை எழுதியிருக்கிறார்கள் இது எத்தனை வீச்சு உள்ள எத்தனை லட்சக்கணக்கான மக்களுடைய வழிகளை இன்றைக்கு சாதிய ஒடுக்குமுறை பெண்களுக்கு எதிரான ஒடுக்குமுறை மத ரீதியான ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக விடுதலை சிறுத்தைகள் தேர்தல் களத்திற்கு வருவதற்கு முன்பாக தேர்தல் புறக்கணிப்பு களத்தில் நின்ற பொழுது நம்முடைய தலைவர்கள் எழுதிய கவிதை படைமுறை நடைமுறையே விடுதலை வழிமுறை நெஞ்சு பதைத்திடும் தலைமுறையே படைத்தெடு புதுமுறை என்றார் படைமுறைதான் ஆயுதம்தான் இந்த மக்களுக்கான தீர்வு ஆயுத ஆயுதத்தின் மூலமாக தான் இந்த மக்களுடைய கண்ணீரை துடைக்க முடியும் என்று மேதக பிரபாகரன் அவர்கள் அங்கே ஈழத்திலே எப்படி அந்த குரலை எழுப்பினாரோ அதே வழியிலே இன்றைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் அந்த கவிதையின் மூலமாக மேதக பிரபாகரன் அவர்கள் சொன்னார் நான் இந்த துவக்க எடுத்திருக்கிறேன் என்றால் என்னுடைய மக்களுடைய கண்ணீரை துடைப்பதற்காகத்தான் எடுத்திருக்கிறேன் என்று சொன்னார் அதே தான் நம்முடைய தலைவர் அவர்கள் இன்றைக்கு இந்த அடங்கமறு என்கின்ற முழக்கமும் திருப்பி அடி என்கின்ற முழக்கமும் இந்த மக்களுடைய கண்ணீரை துடைப்பதற்கு இந்த மக்களுடைய விதியை திருத்துவதற்கு நம்முடைய தலைவர் அவர்கள் அந்த கவிதையை எழுதியிருந்தார்கள் இன்னொரு கவிதையை நான் சொல்லி நிறைவு செய்ய விரும்புகின்றேன் தலைவருடைய கவிதைகளில் ரொம்ப மிக முக்கியமான அன்றைக்கு எழுதிய கவிதைகள் விடியாதோ வாழ்க்கை என விம்மி துடித்தபடி விவரம் அறியாமல் தன் விழிகலங்கி நிற்பவனே புலராதோ வாழ்க்கை என பொற்கனவு கண்டபடி பொழுதெல்லாம் பாடுபட்டு தினம் புலம்பி தவிப்பவனே அடித்தாலும் உதைத்தாலும் அவமானம் செய்தாலும் மாத்திரம் கொண்டு இயலாமல் மனிதன் என்பதே மறந்து மாற்றானின் கால் விடித்து தன்மானம் வெட்டு வாழ்கிறாயே தானாக விடியும் என்று தவறாக நம்பாதே வீணாக மனம் நொந்து எல்லாம் விதி என்று வெம்பாதே நீயாக முன்வந்து நெருப்பாக விழிசு வந்து நிலையாக போர் விரிந்தால் உனக்கு நிச்சயமாய் விடியல் உண்டு நெஞ்சில் துணிச்சலின்றி அஞ்சி ஒடுங்கி கஞ்சி குடிப்பதற்கே கெஞ்சி கிடைக்கிறாயே என்ன மாதிரியான கவிதை இன்னைக்கு வந்து தலைவர் வந்து அரசியலுக்கு வராம கவிதை இலக்கியம் சினிமா திரைத்துறை இதுல வந்து அவர் தலைவர் அவர்கள் கவனம் செலுத்திருந்தாங்கன்னா இன்னைக்கு வந்து சாகித்ய அகாடமியே வந்து பெறக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு கவிஞராக எழுத்தராக எழுத்தாளராக இருந்திருப்பார் இது ஏன் நான் இதை சொல்கிறேன் என்றால் கவிஞர்களுக்குள்ளதான் நம்முடைய மரியாதைக்குரிய எழுத்தாளர் இமயம் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள் கவிஞர்கள் தான் அந்த கண்ணீரை தாங்கி பிடிக்கக்கூடியவர்களாக சமகாலத்தில் என்ன நடக்கிறது என்பதை அவர் எழுத்தின் மூலமாக சொல்ல முடியும் விடுதலை போரிலே எத்தனை கவிஞர்கள் இந்த களத்தில் நின்றார்கள் சர்வாதிகாரி ஹிட்லருக்கு எதிராக தன்னுடைய குரலை எழுப்பியவர் சார்லி சாப்டின் அவர் வெளிப்படையாக அந்த சர்வாதிகாரத்துக்கு எதிராக தன்னுடைய குரலை தன்னுடைய படைப்புகள் மூலமாக படைப்பிலக்கியத்தின் மூலமாக அவர் வெளிப்படுத்தினார்கள் இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தமிழ்நாட்டிலே இருக்கின்ற மத ஒடுக்குமுறைக்கு எதிராக மதவெறிக்கு எதிராக பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் சங் பரிவார கும்பல் இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக அந்த அரசியலமைப்பு சட்டத்தை தகர்க்கின்ற வகையிலே அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிற போது புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய வழியிலே நின்று அதை தடுக்கின்ற ஒரு போரை நடத்தி வருபவர் நம்முடைய மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த போருக்கு எத்தனை பேர் ஆதரவு கொடுக்கிறார்கள் கருத்தியல் ரீதியான அந்த ஆயுதத்தை எத்தனை பேர் கூட நின்று நிற்கிறார்கள் படைப்பிலக்கியவாதிகள் இங்கே இருக்கிறார்கள் எழுத்தாளர்கள் இங்கே இருக்கிறார்கள் கவிஞர்கள் இங்கே இருக்கிறார்கள் திரைத்துறையைச் சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் இன்று சாதியத்துக்கு எதிராக இன்றைக்கு திரைப்படங்கள் எடுத்திருக்கிறார்கள் நம்முடைய மரியாதைக்குரிய ஜெயக்குமார் அவர்கள் அந்த புலு ஸ்டார் படத்தில் அதே போல நம்முடைய நயனார் போன்றவர்கள் நம்முடைய எழில் போன்றவர்கள் நம்முடைய மாரி செல்வராஜ் போன்றவர்கள் நம்முடைய மரியாதைக்குரிய ரஞ்சித் போன்றவர்கள் இந்த களத்திலே நின்று இருக்கிறார்கள் போராடுகிறார்கள் இந்த படப்பிழக்கியத்தின் மூலமாக இதே படப்பிழக்கியத்தில் வலதுசாரிகளும் இங்கே இருக்கிறார்கள் சாதி ஆணவ படுகொலைகளை ஆதரிப்பவர்கள் சாதி ஆணவப்படுகளை நியாயம் என்று சொல்லக்கூடியவர்கள் சாதி ஆணவப்படுகளை செய்துவிட்டு சிறைக்கு போய் ஆயுள் சிறைவாசியாக வந்தவனை கொண்டாடுகிற சமூகம் இங்கே இருக்கிறது அவனை மாவீரனாக கொண்டாடுகிற சமூகமாக இருக்கிறார்கள் வெற்றியெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய வெற்றையெல்லாம் எதிர்த்து களமாடக்கூடிய ஒரு அணி திரட்சியை நம்முடைய மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் வழியிலே தந்தை பெரியார் அவர்களுடைய வழியிலே நின்று இந்த மக்களை அமைப்பாக்கி வருகிறார்கள் இந்த களத்திலே அவருடைய அந்த விடுதலை போருக்கு கவிஞர்கள் எழுத்தாளர்கள் எல்லோரும் இணைந்து இந்த களத்திலே நின்றால்தான் நாம் இந்த வலதுசாரி அரசியலை ஆர் எஸ் எஸ் சம்பரிவார கும்பலுடைய இந்த அரசியலை முறியடிக்க முடியும் அந்த வகையிலே இம்மாதிரியான இந்த பண்பாட்டு திருவிழாவை நடத்துகின்ற இந்த இலக்கிய விழாவிற்கு நம்முடைய மகத்தான தலைவர் எழுச்சி தமிழருடைய உரையை நாம் கேட்க வந்திருக்கிறோம் அந்த அளவிலே இந்த என்னுடைய உரையை நிறை நிறைவு செய்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்